இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் லெக் பீஸ் கிரேவி எப்படி செய்கிறங்கிறத பார்க்கலாம். அது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாலு சிக்கன் பீஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் தயிர். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். இதை ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடாயில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து நாலு ஆனியனை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதில் சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆனியன் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த ரெண்டு நாட்டு தக்காளி பழத்தை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் நல்லா சுருங்க நல்லா வதக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வந்து சிக்கனில் ஊற வச்ச சிக்கனில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கடையில் வாங்கினதாங்க சிக்கன் மசாலா. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்த அரை மணி நேரமாக ஊற வச்சுருந்த சிக்கனை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதுக்கு வந்து தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற வேணாம். சிக்கன் வந்து தண்ணி விடும், அதனால இதை வந்து நம்ம ஒரு ஒரு டென் மினிட்ஸ் வந்து அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ வந்து சிக்கன் வந்து அப்பப்போ நம்ம வந்து திருப்பி பார்த்துக்கணும். இல்லைன்னா ஒன் சைடு மட்டும்தான் வேகும், இன்னொரு சைடு வேகாது. இதுக்கு கொஞ்சம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம்.
இப்போ இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் வந்து நம்ம மூடி வச்சிடலாம் சிக்கனை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா leg piece chicken gravy ready ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இது மேலே பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.